Thaipusam இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாறு, சிறப்புகள், பழனியில் தைப்பூசம், விரத முறை, வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய எத்தனையோ சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருந்தாலும் தைப்பூசம் முருகப்பெருமானிற்கு மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகின்றது. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் தினமே இந்த தைப்பூசம் திருவிழாவாகும். இந்த நாளில் அம்பிகையின் அருளும் முருகப்பெருமானின் வீரமும் ஒன்றிணைந்து பக்தர்களுக்கு ஆன்மீக உயர்வை அளிக்கின்றது. தைப்பூசம் தோன்றிய வரலாறு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் தேவர்கள் பல துன்பங்களுக்கு உள்ளாகினர். அசுரர்களை அழிக்க முடியாமல் திணறிய தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். தங்களுக்கு தலைமை தாங்கும் ஆற்றல் மிக்க ஒரு வீரனை உருவாக்க வேண்டும் என வேண்டினார்கள் தேவர்கள். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாக உருவெடுத்தனர். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த குழந்தைகள் பின்னர் ஆறு முகங்களுடன் கந்தனாக அவதரித்தனர். அன்னை பார்வதி தேவி ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞான வேலை அளித்த தினமே இந்த தைப்பூசமாகும். அந்த வேலைதான் முருகப்பெருமான் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காத்த வெற்றி வேலாக விளங்கியது. வெற்றி வேலின் சிறப்புகள். முருகப்பெருமானின் வெற்றி வேலை வழிபட்டால் தீய சக்திகள் அண்டாது, எதிர்மறை சக்திகள் அடங்கும், நன்மைகள் பெருகும் என பக்தர்களால் நம்பப்படுகின்றது. வாழ்க்கையில் தோல்வி, பயம், மன அழுத்தம், தடைகள் என எதுவாக இருந்தாலும் வெற்றிவேல் என்ற ஒரே நாமம் அனைத்தையும் வெட்டி அகற்றும் சக்தி கொண்டது. தைப்பூசம் என்றாலே காவடி எடுத்து வழிபாடு செலுத்துவதுதான். முன்னொரு காலத்தில் அகத்திய முனிவர் வடநாட்டில் இருந்து தென்னாட்டிற்கு பயணம் செய்ய தொடங்கினார். அப்போது சிவபெருமானின் அனுமதியுடன் சிவகிரி மற்றும் சக்திகிரி என இரண்டு புனித மலைகளை தெற்கே கொண்டு செல்ல வேண்டுமென தீர்மானித்தார். இந்த பொறுப்பை அகத்திய முனிவரின் சீடனான இடும்பனிடம் ஒப்படைத்தார். அகத்தியரின் ஆணையை தலைமேல் ஏற்ற இடும்பன் அந்த இரண்டு மலைகளையும் ஒரு தடியின் இரு முனைகளில் கட்டி தோளில் சுமந்து வந்தார். அந்த சுமையே பின்னாளில் காவடி என்று அழைக்கப்பட்டது. இடும்பன் நீண்ட பயணத்திற்கு பின்பு பழனி மலை அருகே வந்தபோது அங்கு ஒரு சிறுவனாக தோன்றிய முருகப்பெருமான் அவரை தடுத்து நிறுத்தினார்.
இந்த மலைகள் என் சொத்து, நீ இதை இங்கே வைக்கக்கூடாது என்று அந்த சிறுவன் கூறினார். இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனுடன் போரிட்டார். போர் கடுமையாக நடந்தது. இறுதியில் முருகப்பெருமான் இடும்பனை வீழ்த்தினார். பின்னர் அகத்திய முனிவர் வந்து நடந்ததை விளக்கி இடும்பனை உயிர்ப்பிக்க வேண்டுமென முருகப்பெருமானிடம் வேண்டினார். முருகப்பெருமான் தனது அருளால் இடும்பனை மீண்டும் உயிர்ப்பித்தார். உயிர் பெற்ற இடும்பன் முருகப்பெருமானை பார்த்து துதித்து, என்னை நினைத்து காவடி சுமந்து வருபவர்களுக்கும் உங்கள் அருள் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். முருகப்பெருமானும் அந்த வரத்தை அருளினார். இதனாலேயே பக்தர்கள் இன்று வரை விரதமிருந்து தன்னலத்தை துறந்து காவடி சுமந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். இந்த இடும்பன் காவடி தோன்றிய வரலாறு அகந்தையை அடக்கி இறை ஆணைக்கு பணிவுடன் நடப்பதே உண்மையான பக்தி என்பதை கற்றுத்தரும் ஆன்மீக புராணமாக விளங்குகின்றது. பழனியும் தைப்பூசமும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்ற பழமொழிக்கு ஏற்ப எல்லா முருகன் கோவில்களிலும் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் உள்ள அத்தனை முருகப்பெருமானின் ஆலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். என்றாலும் பழனிதான் தைப்பூசத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. பழனி என்பது முருகப்பெருமானின் ஞானத்தலம். தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனியை நோக்கி பாத யாத்திரை, காவடி, பால்குடம், நேர்த்திக்கடன் எடுத்து வந்து முருகப்பெருமானை தரிசிக்கிறார்கள். தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. பூச நட்சத்திரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு தொடங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி ஒரு நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. தைப்பூச விரத முறை. தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஐந்து நாட்கள், மூன்று நாட்கள் என்று விரதம் இருக்கிறார்கள். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விரதத்தை தொடரலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கின்றது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தாராளமாக உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி தாராளமாக விரதத்தை தொடரலாம். தைப்பூசம் அன்று உங்கள் வழிபாடெல்லாம் முடித்துவிட்டு அன்றைய தினம் உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். வழிபடும் முறை. அன்றைய தினம் அதிகாலை எழுந்து பூஜை அறையை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் வேல் வழிபாடு செய்பவர்கள் வேலிற்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். படம் வைத்து பூஜை செய்பவர்கள் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிற மலர்கள் மற்றும் வில்வம் கொண்டு அலங்காரம் செய்யலாம். பிறகு திருவுருவ படத்திற்கு முன்பு ஷட்கோண கோலமிட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் செய்து படைக்கலாம். உங்களுக்கு தெரிந்த கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ், பகை கடிதல், வேல்மாறல், வேல் விருத்தம், மயில் விருத்தம் என்று எது தெரியுமோ அதை பாராயணம் செய்யலாம். இவை எதுவுமே படிக்க தெரியவில்லை என்றாலும் ஓம் சரவணபவ என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நூற்றி எட்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனையெல்லாம் செய்துவிட்டு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை வீட்டில் நிறைவு செய்து விடுங்கள். வீட்டில் பூஜையெல்லாம் முடித்துவிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானின் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளாசியை பெற்றுவிட்டு வீட்டிற்கு வந்து உங்கள் விரதத்தையும் வழிபாட்டையும் முடித்து கொள்ளலாம். அம்பாளும் தைப்பூசமும். மார்கழி மாத திருவாதிரையில் சிவபெருமான் சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடியதாக புராணங்கள் சொல்கின்றது. அந்த தாண்டவத்தை பார்த்து மகிழ்ந்த அம்பிகை பார்வதியும் நானும் தாண்டவம் ஆட வேண்டும் என விரும்பினார்கள். தேவர்கள் முனிவர்கள் வேண்டுகோளை ஏற்று அம்பிகை ஆனந்த தாண்டவம் ஆடிய அந்த புண்ணிய நாளே தைப்பூசம் என்று போற்றப்படுகின்றது. இதனால்தான் தைப்பூசம் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கும் அம்பிகையின் வழிபாட்டிற்கும் புனித நாளாக விளங்குகின்றது. விரத பலன்கள். தைப்பூசம் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் தீராத நோய்கள் குணமாகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் வேலை முன்னேற்றம் கிடைக்கும், மன தைரியம் ஞானம் பெருகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அன்னையின் அருளுடன் அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய புண்ணிய நாளான தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானை முறையாக விரதமிருந்து மனமுருகி வழிபட்டு முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெறுவோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். திருமுருகனின் திருவடிகளே சரணம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.